Welcome to Zarlynz Cooking and Baking. இன்றைக்கி வந்து beetroot poriyal செய்ய போகிறோம். அதுக்கு செய்கிறதுக்கு ஒரு மசாலா பேஸ் மாதிரி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு காஞ்ச மிளகா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. இது ஏற்கனவே வறுத்தது தான், ஆனாலும் லைட்டாக வறுத்துக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு பவுலுக்கு இது மாதிரி தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறணும், அதுக்கப்புறமா தான் அரைக்க முடியும். இப்போ காய் poriyal பண்ணலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே முக்கால் கிலோ beetroot டை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். beetroot கொஞ்சம் நின்று வேகும், அதனால் தண்ணி தெளித்து மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம்.
இந்த அரைச்ச மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு ninety to ninety five percentage அரைச்சா போதும். கொஞ்சம் கோர்ஸாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். இப்போ beetroot poriyal ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.